அடுத்து வரும் ஐந்து வருடங்களில் பிரித்தானியாவில் வரி அதிகரிப்பு மிக அதிகமாக இருக்கும் என்றும் அதனை யாராலும் தடுக்க முடியாது என்றும் நிறுவனம் ஒன்று குற்றம் சாட்டியுள்ளது. கிங் சார்ல்ஸ் அவர்களுடைய சகோதரி இளவரசி ஆன் அவர்கள் நேற்று மாலை இடம்பெற்ற விபத்தொன்றில் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நிதியமைச்சர் ஜெரமி ஹண்ட் தன்னுடைய சமூக வலைதளத்தில் பதிவேற்றிய படம் ஒன்றை எதிர்ப்புகள் காரணமாக உடனடியாக அகற்றியுள்ளார். இமர்ஜென்சி சேவைகளுக்காக மருத்துவமனைகளுக்கு சென்ற பத்தொன்பதாயிரம் வரையான நோயாளர்கள் மூன்று நாட்களுக்கு மேலாக காத்திருந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. வீடியோவுக்குள் போகலாம் வாங்க. Tamil Adiyan யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது Tamil Adiyan யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. அடுத்து வரும் ஐந்து வருடங்களில் பிரித்தானியாவில் வரி அதிகரிப்பு மிக அதிகமாக இருக்கும் என்றும் அப்படி வரிகளை அதிகரிப்பதன் மூலமே பிரித்தானியாவுக்கு இருக்கக்கூடிய கடன்களை அடைக்க முடியும் என்றும் நிறுவனம் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. இந்த நிறுவனம் எதென்று பார்த்தீங்கன்னு சொன்னா ஐஎஃப்எஸ் என்று சொல்லப்படுற ஒரு நிறுவனம், அதாவது இன்ஸ்டிடியூட் ஃபார் பிஸ்கல் ஸ்டடீஸ் என்கிற நிறுவனம். இந்த நிறுவனம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையிலே இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. இதனை வந்து ஆளும் கன்சர்வேட்டிவ் கட்சியும் அடுத்ததாக ஆட்சிக்கு வரும் என எதிர்பார்க்கப்படும் லேபர் கட்சியும் திட்டமிட்ட முறையில் மக்களுக்கு மறைக்கின்றார்கள் என்று சொல்லி இந்த நிறுவனம் குற்றம் சாட்டியிருக்கு. ஏனென்று சொன்னால் தேர்தல் நெருங்கி வரும் சமயத்தில் வந்து இந்த எல்லா அரசியல் கட்சிகளும் வந்து மக்களுக்கு நிறைய வாக்குறுதிகளை கொடுத்து கொண்டு வருகின்றார்கள். அவர்கள் தேர்தலிலே வெற்றி பெற்றால் என்னென்ன நல்ல விஷயங்களை செய்வார்கள் என்று சொல்லி நிறைய வாக்குறுதிகளை கொடுத்து கொண்டு வருகின்றார்கள். இருந்த போதிலும் கூட உண்மை என்னென்னு சொன்னால் யூகேல வந்து வரிகள் அதிகரிக்க போது, ஏனென்று சொன்னால் யூகேயை பொறுத்த வரைக்கும் இன்றைய சூழ்நிலையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரல் மாத நிலவரப்படி ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தெட்டு பில்லியன் ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தெட்டு பில்லியன் பவுண்ட்ஸ் வந்து யூகேக்கு கடனாக இருக்குது. எனவே இந்த கடன்கள் முழுவதையும் வந்து அடைக்கணும் என்று சொன்னால் வரிகளை அதிகரிக்கணும் என்று சொல்லி ஐஎஃப்எஸ் நிறுவனம் அறிவிச்சிருக்குது. அதோட வந்து அரசியல் கட்சிகள் மேல கடுமையான விமர்சனம் வச்சிருக்குது, மக்களுக்கு உண்மைகளை சொல்லாமல் மூடி மறைக்கிறார்கள் என்று சொல்லி. நேற்று மாலை இடம்பெற்ற விபத்தொன்றில் இளவரசி ஆன் சிறிய காயங்களுக்கு உள்ளாகி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இளவரசி ஆன் உங்களுக்கு தெரியும், கிங் சார்ல்ஸ் அவர்களுடைய சகோதரி. அவாக்கு வந்து இப்போ எழுபத்தி மூன்று வயது. அவ வந்து ஒரு ப்ரொஃபஷனலான ஒரு ஹோர்ஸ் ரைடர், குதிரை ஓடுபவர், குதிரைகள் மீது மிகுந்த ஒரு ஈடுபாடு உள்ளவர். குதிரை ஓட்டத்திலே ஒரு தடவை ஒலிம்பிக் போட்டி ஒன்றிலே பங்கு பற்றி மெடல் கூட பெற்றிருக்கின்றார் இந்த குதிரை ஓட்டத்திலே. அவ்வாறு நேற்று மாலை குதிரையிலே பயிற்சியிலே ஈடுபட்டிருந்த போது குதிரை தாக்கியதில் அவருக்கு தலையிலே காயம் ஏற்பட்டிருக்கின்றது.
இந்த குதிரை தாக்குதல் எப்படி நடந்தது என்று சொல்லி சரியான விவரங்கள் வெளியில வரையில, அது தலையால அடிச்சுதா அல்லது காலால உதஞ்சதா என்று சொல்லி சரியான தகவல்கள் வெளிவரையில. இருந்தாலும் கூட பல்வேறு ஊடகங்கள்ல பல்வேறு விதமான ஊகங்களான செய்திகள் வெளியிடப்பட்டு கொண்டிருக்கின்றன. அவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா பிரிஸ்டலில் இருக்கின்ற ஒரு மருத்துவமனையில் சேர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றார். அவருக்கு இப்பொழுது எழுபத்தி மூன்று வயது. இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா பிரின்சஸ் ஆன் அவர்கள் வசித்து வரும் கட்கோம் பார்க் எஸ்டேட் அங்கதான் நேற்று மாலை நடந்திருக்கு. பிரின்சஸ் ஆன் அவர்கள் அண்மையில் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டு யாழ்ப்பாணத்துக்கும் சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. டோசெட் பகுதியில் அறுபது அடி உயரத்தில் இருந்து இளைஞர் ஒருவர் தவறி கீழே விழுந்திருக்கின்றார். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், இந்த கடற்கரைகள்ல வந்து மிக முக்கியமாக சவுத் இங்கிலாந்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கடற்கரைகள்ல வந்து இந்த கிளிஃப் என்று இருக்கும். இப்ப நீங்க படத்துல பாக்குற இதுதான் அந்த கிளிஃப். அப்ப அந்த கிளிஃப் பகுதியில விளிம்பில இருந்து படம் எடுக்கக்குள்ள இவர் என்ன செய்கிறார் சொன்னா தவறி கீழே விழுந்திருக்கிறார். அப்ப இவருடைய நண்பர் வந்து படம் எடுக்கக்குள்ள இவர் வந்து படம் வந்து இன்னும் நல்லா வரணும்ன்றதுக்காக அந்த விளிம்பு கிட்ட கிட்ட போயிருக்கிறார். அப்படியே தவறி கீழே விழுந்துட்டார். அறுபது அடி உயரத்திலிருந்து விழுந்தும் கூட அவருக்கு சிறு காயம்தான் ஏற்பட்டிருக்கின்றது. தெய்வாதீனமாக நல்ல வேளையாக பெரிய காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை. எனவே இப்படியான கிளிஃப் பகுதிக்கு நீங்கள் யாராவது சுற்றுலா போனால் தயவு செய்து கவனமாக இருக்கணும். எங்களுக்கு போட்டோ முக்கியம் இல்லை, செல்ஃபி முக்கியம் இல்லை, எங்களுக்கு பாதுகாப்பு தான் முக்கியம். இப்போதைய நிதியமைச்சர் ஜெரமி ஹண்ட் தன்னுடைய சமூக வலைதளத்தில் பதிவேற்றிய புகைப்படம் ஒன்றை கடும் எதிர்ப்புகள் காரணமாக உடனடியாக அகற்றியுள்ளார். அந்த புகைப்படத்தில் என்ன இருந்தென்று சொன்னா, அவர் தன்னுடைய எக்ஸ் வலைதளத்தில் பதிவேற்றிய அந்த புகைப்படத்தில் என்ன இருந்தென்று சொன்னா, ஜெரமி ஹண்ட் அவருடைய மனைவி லூசியா ஹண்ட் அவர்களுடைய வீட்டு கிச்சன்ல வச்சு தேர்தலில் வந்து வாக்களிக்கிற அந்த பத்திரம் இருக்குத்தானே, அதாவது தபால் மூலம் வாக்களிக்கிற அந்த விண்ணப்ப படிவம், அதுல வச்சு கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு நேர டிக் பண்ற மாதிரி அந்த போட்டோவை எடுத்து எக்ஸ் வலைதளத்தில் பதிவேற்றி இருந்தார். இது வந்து தேர்தல் விதிகளுக்கு முரணானதாகும். ஒவ்வொருத்தரும் வாக்களிக்கிறது வந்து நூறு வீதம் வந்து ஒரு பிரைவேட்டான விஷயம், ஒரு தனிப்பட்ட விஷயம், அதை நாங்கள் பகிரங்கப்படுத்த முடியாது. எனவே இப்படி படம் எடுத்து சமூக வலைதளத்தில் போட்டது வந்து சட்டப்படி குற்றமாகும். இதுக்கு கடும் எதிர்ப்புகள் வந்த உடனே உடனடியாக அந்த படத்தை அகற்றியிருக்கின்றார் இப்போதைய நிதியமைச்சர் ஜெரமி ஹண்ட். கடந்த திங்கட்கிழமை டெனரிஃப் தீவிலே காணாமல் போன பிரித்தானிய இளைஞராகிய ஜெய் ஸ்லேட்டர் இன்று வரை தேடப்பட்டு வருகின்றார். இன்று திங்கட்கிழமை ஒரு வாரமாகியும் கூட அவர் இன்னமும் கண்டுபிடிக்கப்படவில்லை. உங்களுக்கு தெரியும், பிரித்தானியாவைச் சேர்ந்த ஒரு இளைஞர் ஸ்பெயின் நாட்டுக்கு சொந்தமாகிய ஒரு குட்டி தீவாகிய டெனரிஃப் தீவிலே வந்து கடந்த திங்கட்கிழமை காலை முதல் காணாமல் போயிருந்தார். அவர் காலிலே காயமடைந்திருந்ததாக இறுதியாக தன்னுடைய நண்பர்களுக்கு அனுப்பியிருந்த மெசேஜிலே குறிப்பிட்டிருந்தவர். அதற்கு பின்னர் அவருடைய தொலைபேசி வந்து செயலிழந்து போனது, அவருடனான தொடர்பு வந்து துண்டிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தீவிரமாக தேடுதல் வேட்டை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது கடந்த ஏழு நாட்களுக்கு மேலாக. இருந்த போதிலும் கூட அவர் இன்று வரை கண்டுபிடிக்கப்படவில்லை. கடந்த திங்கட்கிழமை காணாமல் போன அவர் இன்று திங்கட்கிழமை தொடர்ச்சியாக தேடுதல் வேட்டை நடத்தப்பட்டுக் கொண்டு வருகின்றது. இதற்கிடையில் சேரிட்டி அமைப்பு ஒன்று அவருக்கு உதவி செய்யும் முகமாக நிதி சேகரிக்கும் பணியிலே ஈடுபட்டு கொண்டு வந்தது. அதனுடைய இலக்காகிய முப்பதாயிரம் பவுன்ஸை அவர்கள் இப்பொழுது சேகரித்திருக்கின்றார்கள். இருந்த போதிலும் கூட ஜெய் ஸ்லேட்டர் இன்னமும் கண்டுபிடிக்கப்படவில்லை.
இமர்ஜென்சி சேவைக்காக மருத்துவமனைக்கு சென்ற நோயாளர்கள் கிட்டத்தட்ட பத்தொன்பதாயிரம் பேர் மூன்று நாட்களுக்கு மேலாக காத்திருந்த சிகிச்சைகளுக்காக காத்திருந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இன்று வெளிவந்திருக்கக்கூடிய ஒரு அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதியில் வந்து கடந்த ஓராண்டுல மட்டும் பத்தொன்பதாயிரம் நோயாளர்கள் சிகிச்சை எடுப்பதற்காக மூன்று நாட்களுக்கு மேலாக காத்திருந்தார்களாம். அதாவது இப்போ நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் உங்களுக்கு தெரியும், அங்கே ஏ அண்ட் இ என்று சொல்லி ஒரு செக்ஷன் ஒன்று இருக்கும். அதாவது ஆக்சிடென்ட் அண்ட் இமர்ஜென்சி என்று சொல்லி ஒரு செக்ஷன் ஒன்று இருக்கும். அந்த செக்ஷனுக்கு நாங்கள் ஏன் போவோம் என்று சொன்னால், ஏதாவது இமர்ஜென்சி என்று சொன்னால் மட்டும்தான் அங்கே போவோம். ஏதாவது ஆக்சிடென்ட்டோ அல்லது வேறு ஏதாவது பிரச்சனைண்டா இமர்ஜென்சியாக அங்கே போவோம். அங்கே எங்களுக்கு குயிக்காக வந்து ட்ரீட்மெண்ட் தரணும். இதுதான் நார்மல் ரூல்ஸ். ஆனால் அங்கே போய் பத்தொன்பதாயிரம் நோயாளர்கள் வந்து மூன்று நாட்களுக்கு மேலாக காத்திருந்தார்களாம் சிகிச்சைக்காக என்று சொன்னால், ஏற்கனவே என்ஹெச்எஸ்னுடைய அந்த வெயிட்டிங் லிஸ்ட், அந்த ட்ரீட்மெண்ட் வந்து டிலே ஆகுறது, இதெல்லாமே வந்து யூகேல ஒரு பெரிய பிரச்சனையாக போய்கொண்டிருக்குது. அந்த வகையில் இன்று வந்திருக்கக்கூடிய இந்த அறிக்கையில் இந்த அதிர்ச்சியான செய்தி வெளியாகியுள்ளது. அதே வேளையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ரெண்டு பேர் வந்து இருபத்தி நான்கு மணித்தியாலங்கள் கழிச்சு தானாம் சிகிச்சை அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதாம். கிட்டத்தட்ட ஃபோர் ஹண்ட்ரட் தௌசண்ட் பீப்புள் அவர்களுக்கு வந்து இருபத்தி நான்கு மணி நேரம் கழிச்சு தான் அவர்களுக்கான சிகிச்சையே ஆரம்பிக்கப்பட்டது என்று சொல்லி இந்த அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கு. எனவே ஏ அண்ட் இக்கு போறதால, அதாவது ஆக்சிடென்ட் அண்ட் இமர்ஜென்சி சேவைக்கு போறதால என்ன நன்மை என்றது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. எனவே அடுத்து வரப்போற அரசாங்கமாவது, அது எந்த அரசாங்கமாக இருந்தாலும் பரவாயில்லை, அவர்களாவது இந்த நிலைமையை மாற்றினால் மிகவும் சந்தோஷமாக இருக்கும். அடுத்து காலநிலை பற்றிய ஒரு குறிப்பு. இன்று திங்கட்கிழமையும் நாளை செவ்வாய்க்கிழமையும் நாளை மறுதினம் புதன்கிழமையும் யூகே முழுவதும் பரவலாக நல்ல வெதர் இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஸ்கொட்லாந்து உள்ளிட்ட வடக்கு பகுதிகளிலே மேக்சிமம் இருபத்தைந்து பாகை வரை வெயில் இருக்கும் என்று சொல்லியும், லண்டன் உள்ளிட்ட மத்திய மற்றும் தெற்கு இங்கிலாந்தில் மேக்சிமம் இருபத்தெட்டு அல்லது இருபத்தொன்பது பாகை வரை வெயில் இருக்கும் என்று சொல்லியும் கணிக்கப்பட்டுள்ளது. எனவே இன்றும் நாளையும் நாளை மறுதினமும் நல்ல வெயிலாக இருக்கப் போகின்றது. எனவே என்ஜாய். நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரியோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களுக்கு பயன்மிக்க தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.